ஒரு நபர் கமிஷன்ங்கிறது என்ன சுந்தர்? எனக்கு அதுல நம்பிக்கை இல்லை. நான் பல இடத்துல பதிவும் பண்ணியிருக்கேன். ஒரு நபர் கமிஷன்ங்கிறது ஒரு அட்வைசரி பாடி தான். அவங்களால ரெக்கமெண்டேஷனை தவிர வேற ஒன்றும் பண்ண முடியாது. அருணா ஜெகதீசன் அவர்கள் வந்து போய் பேட்டி எடுத்ததெல்லாம் வீடியோல வந்துச்சு, நீங்க பார்த்திருப்பீங்க.
அவங்க
ஒருத்தர் வந்து இல்லைங்க இந்த இடம் ரொம்ப குறுகலா இருக்கு, இதை ஏன் கொடுத்தாங்க அப்படி இப்படின்னு கேட்கும்போது பின்னாடி இருக்கிற போலீஸ் வந்து இப்படி இப்படின்னு மிரட்டுறாரு. அடுத்தது இன்னொரு வீட்டுல போய் உட்காந்து பேசுறாங்க. அவர்கிட்ட கொஸ்டின்ஸ் கேட்காம இவங்க வந்து இல்ல இப்படி பண்ணியிருந்திருக்கலாமே அப்படி பண்ணியிருந்திருக்கலாமே.
அவர்
நான் கேட்கறது, நீங்க என்கொயரி பண்ண போனீங்களா டிபேட் பண்ண போனீங்களா? நீங்க கேள்வி கேட்கறதோட நீங்க நிறுத்திக்கணும். அது எல்லாமே பேக்ரவுண்ட் மியூசிக்கோட வருது, ரா ஃபுட்டேஜ் இல்ல. எத்தனையோ சமூக வலைதளங்கள்ல வீடியோக்கு இருக்கு. ஓகே, இவங்க வேணுங்கிற வீடியோ எடுத்து போடுறாங்க. அதுல பத்தாயிரம் பேருங்கிறத மென்ஷனே பண்ணிருக்காது அந்த லெட்டர்ல.
எழுதி போனாங்க
முதல் கொடுத்த லெட்டர்ல தான் பத்தாயிரம். அப்போ இவங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி அந்த இடத்துல வந்து வைக்கிறது எனக்கு உடன்பாடு இல்லை. இதுக்கு சிபிஐ என்கொயரி வேணும். ஏன்னா இங்க அரசாங்கமும் இதுல சம்பந்தப்பட்டிருக்கு. மூணு டு பத்துங்கிறது யார் கொடுத்த அப்ரூவல்?
காவல்துறை
அப்ரூவல் கொடுத்தது யாரு? நீங்க சார். காலதாமதமா வந்தாருன்னு சொல்றீங்கன்னு கேட்கிற கேள்விக்கு பதிலே சொல்லாம அடுத்த பக்கம் போயிடுறாங்க.
பதில்
அப்போ இது தவறான குற்றச்சாட்டு. நான் கேட்கிற யார் கூட்டிட்டு போனது அந்த பஸ்ஸை?
காவல்துறை.
அப்ப விஜய் சொல்லிட்டாரு அதனால நாங்க கூட்டிட்டு போயிட்டோம் அப்படின்னா கூட்டிட்டு போனது யாரு? நீங்க தானே சார். இப்ப என்னன்னா சார், நாங்க சொன்னது பூரா விஜய் கேட்கலீங்க, அதனால தப்பு நடந்து போச்சுங்க. இதுவா காவல்துறை சட்டம் ஒழுங்கு நிர்ணயிக்கக்கூடிய முறை? தப்புன்னு பண்ணனா எல்லாருமே சட்டத்துக்கு முன்னாடி தண்டிக்கப்படணும். அதுல எனக்கு எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நான் வைக்கிற ஒரே ஒண்ணுன்னா அவர் மட்டும்தான் காரணமா, மத்த எல்லாமே பர்ஃபெக்டா இருக்குதாங்கிறதா நம்மளுடைய கேள்வி. அவங்க அரசியல் ரீதியா என்ன பண்றாங்க, இவர் வந்து நமக்கு பெரிய சவாலா இருப்பார் போல இருக்கு, இவரை வந்து இந்த நிகழ்ச்சியை வச்சு இவரை வந்து கட்டம் கட்டி இவர் மேல ஒரு கடும் பழியை சுமத்தி மறுபடியும் வந்து இது வரவே கூடாது அரசியல் களத்துக்குள்ளார வந்து இவரை ஒரு மூல முக்குல வந்து இவரை முடக்கி வச்சணும்னு நினைச்சுதான் இத்தனை காரியங்கள் அவங்க செய்யறாங்க.
வணக்கம் TVK ஆர்மி. இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சுந்தர். விஜய் மேல தப்பு இருக்கா? இருக்கு, அதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா வந்து விஜய்னால தான் இது எல்லாமே முழுக்க முழுக்க நடந்ததுக்கு அவர் தான் பொறுப்பு, அவர் தான் பொறுப்புங்கிறத வந்து ஒரு மூணு இன்டர்வியூ கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பொறுப்பு டிஜிபி பேசுறாரு. பொறுப்பு டிஜிபி பேசும்போது என்ன சொல்றாரு, நாங்க வந்து விஜயினுடைய கூட்டத்தை வந்து மற்ற மீட்டிங்லலாம் பார்த்து அவருக்கு கூட்டம் அதிகமாக வருதுங்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த வேலுசாமி புரத்தை கொடுக்குறோங்கிறார். அப்புறம் கேள்விகளுக்கு வரும்போது இல்லை இது எல்லா கட்சிகளுக்கும் கொடுத்த இடம், அதனால தான் வந்து நாங்கள் இந்த இடத்த வேலுசாமி புரத்தை அவருக்கு கொடுத்தோங்கிறார். ரெண்டுக்குமே முரண்பட்ட கருத்து. அடுத்தது நாங்கள் அதிகமான போலீஸ், தேவையான போலீஸ் ஐநூறு போலீஸ் கொடுத்துருக்கோன்றாங்க. அப்புறம் அவங்க கேட்குறாங்க, இல்லை சார் அதிகமாக உங்களுக்கு வருதே, அப்புறம் ஏன் நீங்கள் வந்து அதிகமாக ஆட்களை போட்டிருக்கலாமே, இன்னும் காவலர்கள் அங்கே போட்டிருக்கலாமே, இல்லை அந்த இடத்துல ஐநூறு போலீஸ்க்கு மேலே நின்னா பொதுமக்கள் எப்படி நிற்கிறது, அந்த இடத்துல ஐநூறு போலீஸ்க்கு மேலே டிப்ளாய் பண்ண முடியாது அப்படிங்கிறார். அப்போ இந்த கருத்துக்கள் பூராமே இருக்கும்போது அவர் அந்த அந்த பேட்டியில் அந்த பத்திரிகையாளர்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க, அருமையான கேள்விகளெல்லாம் கேட்குறாங்க. அதுக்கு வந்து பதில் சொல்ல முடியாமல் பாதியிலே நிறுத்திட்டு போயிடுறாரு. இப்போ இந்த ஏற்கட்ட பிரச்சனைக்கு வந்து ஒரு ஒரு பேட்ச் ஒர்க் மாதிரி இங்கே இவர் கொடுக்குறாரு. சரி, இது வந்து சொதப்புன உடனே ஏடிஜிபி வந்து Karur மாவட்டத்தில் ஆட்சியர், electricity board chief engineer, A D G P இவங்க மூணு பேரும் ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. அந்த பேட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்தையுமே சொல்லிட்டு சீஃப் இன்ஜினியர் அவங்க பேசுகிறாங்க எலக்ட்ரிசிட்டி போர்டில். அவங்க பேசும்போது இந்த மாதிரி தலைவர் வரத்துக்கு முன்னு பேசும்போது முழுக்க நீங்கள் கரண்ட் கட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க, நாங்கள் வந்து அதை அன்னைக்கே நிராகரிச்சிட்டோம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கும்போது இல்லை தலைவர் அவங்க விஜய் அவர்கள் வர்றதுக்கு முன்னாடி நாங்கள் கரண்ட் கட் பண்ணணும், போலீஸ்காரங்க வந்து எங்களை வந்து கூப்பிட்டு சொன்னாங்க இந்த மாதிரி மரத்துலலாம் ஏறிட்டு இருக்காங்கன்னு சொன்னனால கட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க போலீஸ்காரங்க எல்லாம் என்ன ஏதுங்கிறத பார்த்துட்டு சொன்னதுக்கப்புறம் நாங்கள் கரண்ட்டை திருப்பி கொடுத்துட்டோங்கும் போது அப்புறம் பத்திரிகையாளர் அப்பயும் கேட்குறாங்க, என்ன மேடம் நீங்கள் முன்னுக்கு முரணா பதில் சொல்கிறீங்களேன்னு. உடனே டக்குன்னு ஏடிஜிபி என்ன பண்ணுறாரு, அந்த இடத்துல நிறுத்தி இல்லை இல்லை இது இதெல்லாம் கமிஷன் போட்டிருக்காங்க, இப்போ கமிஷனுக்குலாம் இதெல்லாம் இந்த கேள்வியும் அவங்களும் கேட்பாங்க, அங்கே பதில் சொல்லிக்கலாம்னு இந்த இன்டர்வியூ பாதியிலே முடிச்சுட்டு போகிறாங்க. அடுத்தது அமுதா ஐஏஎஸ் அவர்களுடைய அதிகாரிகளினுடைய பேட்டி, கூட்டு பேட்டி அது. ஸோ அதில் பார்க்கும்போது அந்த வீடியோஸ் எல்லாமே வந்து பிக் அண்ட் சூஸ் வீடியோஸாக இருக்குது. அது எல்லாமே பேக்ரவுண்ட் மியூசிக்கோடு வருது, ரா ஃபுட்டேஜ் இல்லை. எத்தனையோ சமூக வலைதளங்களில் வீடியோக்கு இருக்குது. ஓகே, இவங்க வேணுங்கிற வீடியோ எடுத்து போடுறாங்க, அதில் பிரச்சனை இல்லை. அந்த இடத்துல வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மீட்டிங்க்கு அவங்க அனுமதி கேட்குறாங்க. முதல்ல விஜய் தரப்புல இருந்து எங்களுக்கு லைட் ஹவுஸ் ரவுண்டானா இல்லைன்னா உழவர் சந்தை திடல் கொடுங்கன்னு சொல்லிட்டு லைட் ஹவுஸ் ரவுண்டானாவை வந்து அவங்க பொறியாளரை வச்சு அளந்து அது ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சதுரடி, அதில் அறுபதாயிரம் வரைக்கும் வசதியாக நின்று பார்க்கலாம், நாங்கள் ஒரு பத்தாயிரம் பேர்த்த எதிர்பார்க்குறோம், எங்களுக்கு வந்து போதுமான பாதுகாப்பு கொடுங்கன்னு பர்மிஷன் கொடுங்கன்னு அவங்க கேட்குறாங்க.
சந்தை.
அதுக்கப்புறம் காவல்துறை அந்த இடத்தையெல்லாம் மறுத்துட்டு தான் வந்து வேலுசாமிபுரம்னு சொன்னனால திருப்பி, ஏன்னா நீங்கள் ஃபார்மாலிட்டி இதுதானே, இல்லை இந்த இடம் தான் சொன்னதுக்கப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் லெட்டர் மாற்றி கொடுக்கணும்.
ஆமாம், பர்மிஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறது.
அதுக்கப்புறம் ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க, சரி எங்களுக்கு வந்து வேலுசாமிபுரத்தை அப்ரூவ் பண்ணுங்கிற மாதிரி. ஏன்னா அவங்க சொன்னனால இந்த ரெண்டாவது லெட்டர் கொடுக்குறாங்க. இந்த ப்ரெஸ் மீட்டில் என்ன ஆகுதுன்னா, அமுதா ஐஏஎஸ்னுடைய ப்ரெஸ் மீட்டில் அந்த வேலுசாமிபுரத்துக்கு அப்ரூவல் கேட்டாங்க பாருங்க, அதை வந்து ஹைலைட் பண்ணுறாங்க, ஃபுல் லெட்டர் டிஸ்டன்ஸில் காமிக்கிறாங்க, அதை வந்து ஜூம் இல்லை.
ஓகே,
ஸோ அப்போ அதில் வந்து என்னன்னா அந்த லெட்டர் நீங்கள் தெளிவாக போய் படிச்சீங்கன்னா அதில் பத்தாயிரம் பேருங்கிறத மென்ஷனே பண்ணியிருக்காது அந்த லெட்டரில்.
எழுதிருக்க மாட்டாங்க. ஆமாம்,
முதல் கொடுத்த லெட்டரில் தான் பத்தாயிரம். அப்போ இவங்க வேலுசாமிபுரத்தை தான் இவங்க கேட்டாங்கிறதுக்கு அத்தாச்சியா இந்த லெட்டரு. அதுக்கப்புறம் ஜூம் பண்றாங்க பத்தாயிரம் பேருங்கிறது. அந்த லெட்டர் என்ன, முந்தின லெட்டர்னுடைய பத்தாயிரம்.
ஃபர்ஸ்ட் லெட்ரு.
அந்த பத்தாயிரம்ங்கிற காமிக்கிறது அந்த முதல்ல காமிச்ச முழு லெட்டர் காமிச்சாங்க பாருங்க, அதுல இடம்பெற்ற வார்த்தையே இல்லை, ரிஜெக்ட் பண்ணாங்க பாருங்க, ரிஜெக்ட் பண்ண லெட்டர்ல இருந்தது அந்த பத்தாயிரம்.
எஸ்
அப்போ இவங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி அந்த இடத்துல வந்து வைக்கிறது எனக்கு உடன்பாடு இல்லை. அப்ப நீங்க சொல்லலாம் இது முதல் கொடுத்த லெட்டருங்க, இதை பாருங்க, இதுல அவங்க பத்தாயிரம் பேரும் கேட்டிருக்காங்க, இதுல அறுபதாயிரம் சதுரடி இங்க லைட் ஹவுஸ் ரவுண்டானா கேட்டிருந்தாங்க, என்னென்ன காரணத்துக்காக நாங்கள் இதை கொடுக்கல, ரிஜெக்ட் பண்ணிட்டோம். ரெண்டாவது கொடுத்தது இது. ஏன்னா ரெண்டாவது கொடுத்ததுல எண்ணிக்கை எவ்வளோங்கிறதே இல்லை.
எஸ்,
அப்போ இவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு வந்து இந்த பத்தாயிரம் பேர் வரான்னு சொன்னாங்க, பத்தாயிரம் பேர் வராங்கன்னு சொன்னாங்கிறது ரெண்டாவது கடிதம் தான் அவங்க அப்ரூவ் பண்ண கடிதம்.
பர்மிஷன் கொடுத்துட்டு அதுக்கான ஒரு லெட்டர் மட்டும் கொடுங்கன்னு கேட்டிருப்பாங்க, அவ்வளோதான்.
அப்போ அது அது வந்து அந்த இடத்துல இல்லை. அப்போ அந்த ரெண்டு காப்பியுமே ஒரு நம்ம நார்மலாக பார்க்குறீங்க என்ன தெரியும், ஓ ஒரு லெட்டர் காமிக்கிறாங்க, அடுத்து ஜூம் பண்ணி காமிக்கும்போது அந்த லெட்டரில் இருக்க கண்டென்ட்டை தானே நீங்கள் ஜூம் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியும் பார்வையாளர்களுக்கு. அப்போ நம்ம போய் பார்த்தோம்னா அது ரெண்டும் வேற வேற லெட்டர். ஸோ இது வந்து ஒரு முரண்பாடு இந்த இடத்துல. அடுத்தது டிஜிபி பேசுறாரு. டிஜிபிட்ட வந்து கேட்கும்போது இல்லைங்க அவங்க பாருங்க மூணு டு நிறைய பத்திரிகையாளர் கேட்குறாரு, ஏங்க மூணு மணி மதியத்திலிருந்து நைட் பத்து மணி வரைக்கும் நீங்கள் பர்மிஷன் கொடுத்துருக்கீங்க. ஆமாங்க அவங்க கேட்டதை நாங்கள் அப்படியே அப்ரூவ் பண்ணியிருக்கோங்கிறார். அடுத்த கேள்வி கேட்குறாரு, மூணு மணி மதியத்துல இருந்து நைட்டு பத்து மணினா அவர் ஏழு மணிக்கெல்லாம் அங்கே இருக்காரு. அவர் எப்படி காலதாமதம் வந்தா காலதாமதமா வந்தாருன்னு சொல்றீங்கன்னு கேட்கிற கேள்விக்கு பதிலே சொல்லாம அடுத்த பக்கம் போயிடுறாங்க, அடுத்த கேள்விக்கு போயிடுறாங்க அப்படியே.
பதில் இல்லை, எஃப்ஐஆர்லேயும் அதுதானே குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அவர் லேட்டாக வந்ததையே வந்து அரசியல் காரணத்தினால தான் லேட்டாக வந்தார், மக்கள் கூடணும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க அப்படின்றாங்க.
இல்லை, நான் கேட்கறது மூணு டு பத்துங்கிறது யார் கொடுத்த அப்ரூவல்?
ம் காவல்துறை
அது அவரே டிஜிபி சொல்றாரு, அவங்க கேட்டதை நாங்கள் அப்ரூவ் பண்ணிட்டோங்கிறார். அப்போ மூணு டு பத்துன்னா என்ன அர்த்தம்? மூணு மணிக்கு மேலே பத்து மணிக்கு உள்ளார எந்த நேரத்தில் வந்தாலும் அது கரெக்ட் டைம்.
பத்து மணிக்கு எஸ்
இப்போ இவங்க சொல்றது என்னன்னா, அந்த ட்விட்டர்ல வந்து பன்னெண்டு மணின்னு போட்டாங்க, அது தவறு, அது தவெக பண்ண தவறு. நீங்க ஏன் பன்னெண்டு மணிக்கே வரலன்னு கேட்குறாங்க. இப்போ இப்போ பர்மிஷன் கொடுத்தது யாரு?
எஸ் காவல்துறை
ட்விட்டர் ஹேண்டில் வந்த நேரத்தை வச்சு வரணுமா? அரசாங்கம் பர்மிஷன் கொடுத்த அடிப்படையில் விஜய் அங்க வரணுமா?
பர்மிஷன் கொடுத்ததை வச்சு தான்.
சப்போஸ் இவங்க ட்விட்டர் ஹேண்டில் போட்ட மாதிரி பன்னெண்டு மணிக்கோ பன்னெண்டரை மணிக்கோ இல்லை மூணு மணிக்கு முன்னாடி வந்து இந்த நிகழ்வு நடந்திருந்துச்சுன்னா இன்னைக்கு நானே சொல்லுவேன், இது அத்தனை குற்றமும் விஜயை சார்ந்ததுன்னு சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரம் மூணு டு பத்து. யார் உங்களே அங்க ஒரு மணிக்கு போக சொன்னது, ஒன்றரை மணிக்கு போக சொன்னது, மூணு மணிக்கு முன்னாடி நீங்க எப்படி அங்க போகலான்னு கேட்போம், கேட்போமா இல்லையா? அப்போ நமக்கே இதை புரியும் போது அங்க அமுதா ஐஏஎஸ் அவர்கள், நான் பெரிதும் மதிக்கக்கூடிய ஒரு அதிகாரி, அவ்வளவு மூத்த அதிகாரிகள் இருக்கும்போது இந்த இந்த இடத்துல வந்து எப்படி நீங்க வந்து அந்த கடந்து போறீங்கன்னு எனக்கு புரியல. அப்ப மூணு டு பத்துங்கிறதா நீங்க அனுமதிச்ச நேரம். நீங்க ஏன் பன்னெண்டு மணின்னு சொல்லி நீங்க அந்த ட்விட்டர்ல ஏங்க இப்ப என்ன போலீஸ் நடவடிக்கை எடுக்கணும்னா விஜய் அவர்கள் மேலேயோ இல்லை அவங்க கட்சி மேலேயோ மூணு டு பத்துன்னு போட்டு நீங்க ஏன் பன்னெண்டு மணிக்கு ட்விட்டர்ல போட்டீங்கன்னா அதுக்கு நடவடிக்கை எடுங்க, தப்பு கிடையாது.
சீக்கிரம் ஏன் வர சொன்னீங்க அப்படின்னு.
சீக்கிரம் ஏன் வர சொன்னீங்கன்னா அதை கேளுங்க. ஆனா நீங்க வந்து பன்னெண்டு மணிக்கு போட்டுட்டு நீங்க வரலையேன்னு கேட்கறது அபத்தமா இல்லையா? அப்ரூவல் கொடுத்தது யாரு? நீங்க சார். எத்தனை மணிக்கு வர சொல்லி? மூணு மணிலிருந்து பத்து மணிக்குள்ளார. அப்போ இது தவறான குற்றச்சாட்டு. அடுத்தது நான் கேட்கிறேன், விஜய் எத்தனை நிமிஷங்க பேசுறாரு? அதிகபட்சம் ஒரு இருபது நிமிஷம்.
எஸ்
ஏழு மணி நேரம் விண்டோ எதுக்குங்க கொடுக்குறீங்க காவல்துறையில? மூணு மணிலிருந்து பத்து மணி வரைக்கும்னா அவர் ஒன்பது ஒன்பது நாற்பதுக்கு ஆரம்பிச்சு ஒன்பது ஐம்பத்தொன்பதுக்கு முடிச்சா கூட அவர் கரெக்டான டைமுக்கு முடிச்சிட்டாரு, கரெக்ட் தானே? அப்ப நீங்க மூணு மணிக்கு பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா கூட ஏழு மணி நேரம் விண்டோன்னா அவர் ஒன்பதே முக்காலுக்கு ஆரம்பிச்சா கூட யார் வந்து ஆறே முக்கால் மணி நேரம் நிக்க வைக்கிறது? எப்படி வந்து காவல்துறை வந்து நீங்க இவ்வளவு பெரிய விண்டோ கொடுக்குறீங்க? அவர் என்ன மற்ற அரசியல் தலைவர்கள் மாதிரி மணிக்கணக்கில் பேசக்கூடிய ஆள் அதுவும் இல்லையே. அவரே நாகப்பட்டினத்தில் பேசும்போது என்ன சொல்றாரு? நான் பேசுறதே மூணு நிமிஷங்க, இதுல போய் இத்தனை கண்டிஷன் போடுறீங்களேன்றார். அப்போ நீங்க அதிகபட்சமே நம்ம பாக்குறது ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேல பேசுறது இல்லை. ஏழு மணி நேரம் விண்டோ எதுக்கு? அப்ப இது வந்து யார் பொறுப்பேற்கிறது? இவ்வளவு அதிகமான விண்டோ நீங்க கொடுக்குறீங்கிறத. அப்போ நம்ம விஜயை எப்ப குற்றம் சொல்ல முடியும்னா மூணு மணிக்கு முன்னாடி போய் குற்றம் சாட்டுறதுனா நானே இன்னைக்கு வந்து எதிர்த்து நின்றுப்பேன் விஜய்கிட்ட, பர்மிஷன் கொடுத்த நேரத்துக்கு முன்னாடி உங்களை யாருங்க அங்க போக சொன்னது? அப்ப இந்த மாதிரி ட்வீட் போட்டிருந்தாங்கன்னா நீங்க அந்த ட்வீட் போட்டதுக்கு உண்டான நடவடிக்கை எடுங்க. ட்வீட்ல பன்னெண்டு மணிக்கு போட்டுட்டு நீங்க ஏன் பன்னெண்டு மணின்னு வரலன்னு கேட்கறது அபத்தமா இல்லையா?
இப்போ சிடிஆர் அவர்களை வந்து தேடுதல் பணி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என் ஆனந்த் அவர்களும் தேடுதல் பணியில் ஈடுபட்டு இருக்காங்க போலீஸார் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ Aadhav Arjuna மீது வந்து வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. அது வந்து குறிப்பிட்டு ஒரு ட்வீட் ஒன்று செய்யப்பட்ட ஒரு சம்பவம். அந்த ட்வீட்டுக்கு வந்து கடுமையான எதிர்வினைகள் இருக்குது. அந்த ட்வீட் குறித்து ஆதவ் அர்ஜுனாவோட அந்த பதிவு குறித்து உங்களுடைய கருத்து சொல்லுங்க.
ரொம்ப அபத்தமான நடவடிக்கை ஆதவ் அர்ஜுனாவினுடைய நடவடிக்கை.
எப்படி வந்து நீங்கள் அந்த மாதிரி ஒரு ட்வீட் போடலாம்? இங்கே நடந்தது வந்து ஒரு தேர்தல் பரப்புரையுடைய கூட்டத்தில் ஒரு விபத்து ஏற்பட்டு அதுக்கு நீங்கள் வந்து ஒரு சதி இருக்குதுன்னு சொல்கிறீங்க, அது கோர்ட்டில் கேஸும் போட்டிருக்கீங்க, மக்களும் வந்து ஏன் என்ன ஏதுங்கிறத கேள்வியும் எழுப்பிட்டு இருக்காங்க. இதுக்கும் புரட்சிக்கும் எந்த இடத்துல வந்து சம்பந்தம் இருக்குது? இது ரொம்ப அபத்தமான ஒரு நடவடிக்கைன்னு நான் பார்க்குறேன். இதை வந்து Aadhav Arjuna செஞ்சே இருக்கக்கூடாது. அதை டெலீட் பண்ணிட்டார். டெலீட் பண்ணுறாருனாவே என்ன அர்த்தம்?
தவறு அப்படிங்கிறது
தான் செஞ்சது தப்புன்னு புரிஞ்சனால தான் அவர் டெலீட் பண்ணுறாரு. அப்போ அந்த தப்பை ஏன் செய்யணும்? முதல் கேள்வி. அப்போ Aadhav Arjuna செஞ்சது வந்து கட்டாயமாக தவறு. ஏன்னா நம்ம நம்மளுடைய நோக்கம் எல்லாமே என்ன, எல்லாத்துக்கும் நீதி கிடைக்கணும், எல்லாத்துக்குமே நியாயம் இருக்கணும், அனைவருக்கும் சமமான சட்டத்திட்டங்கள் இருக்கணும், யாருக்கும் ஒருத்தருக்கு இப்படி ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு இருக்கக்கூடாதுங்கிறதானே ஒழிய மற்றபடி இங்கே நீங்கள் புரட்சி பண்ணுற அளவுக்கு என்ன இருக்குது? நீங்கள் அரசியல் ரீதியாக என்ன வேணால் விமர்சனம் வைங்க. அப்போ நீங்கள் மேற்கோள் காமிக்கிறது எதை காமிக்கிறீங்க? பங்களாதேஷ், நேபாள், ஸ்ரீலங்காவெல்லாம் காமிக்கிறீங்கன்னா அங்கே நடந்தது என்ன, இங்கே இருக்கிறது என்ன? அப்போ இதில் எனக்கு உடன்பாடு இல்லை. ரைட்டு. இப்போ Aadhav Arjuna போட்டது தப்பு, டெலீட் பண்ணிட்டார். இப்போ எனக்கு ரெண்டாவது கேள்வியும் இருக்கு. Aadhav Arjuna இந்த மாதிரி போட்டதை டெலீட் பண்ணதுக்கு அப்புறம் அவர் போட்ட ட்வீட் இதுதான் சொல்லிட்டு பல பேர் பரப்புறாங்களா, அவங்க மேலெல்லாம் என்ன நடவடிக்கை எடுக்கிறது? இதை இதை தகவல் வெளியே போகக்கூடாதுங்கிறது தான் அந்த ட்வீட்டினுடைய டெலீஷனுக்கு உண்டான அர்த்தமே.
இல்லை. இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடியே மகாமகம் போல நடக்க போகுது அப்படின்னு எழுதினவங்க மீது எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிறது.
யாரா இருந்தா என்ன சுந்தர், நமக்கு அவங்க எந்த கட்சியை சார்ந்தவங்களா இருந்தா என்ன, தப்புன்னு பண்ணனா எல்லாருமே சட்டத்துக்கு முன்னாடி தண்டிக்கப்படணும். அதுல எனக்கு எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நான் திருப்பி சொல்றேன், இந்த இடத்துல வந்து விஜய் கட்சிக்கோ விஜய்க்கோ இதுல பங்கு இல்லையா? இருக்குது. இப்ப நடந்த ஸ்டாம்பீட்ல அதுல நான் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் வைக்கிற ஒரே ஒண்ணுன்னா அவர் மட்டும்தான் காரணமா, மற்ற எல்லாமே பர்ஃபெக்டா இருக்குதாங்கிறதா நம்மளுடைய கேள்வி. எந்த இடத்துல இல்லைங்க அவர் வந்து ரொம்ப புனிதமானவர், அவர் வந்து அவர் சைடில் ஒரு ஒரு புள்ளி ஜீரோ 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 ஒரு சதவீதம் கூட நான் தவறு இல்லைன்னு நான் சொல்லலை. அப்போ நம்ம வந்து இன்னைக்கு கேட்கறது அந்த ட்வீட் டெலீட் பண்ணிட்டாங்க. டெலீட் பண்ண ட்வீட்டை எடுத்து ரீட்வீட் பண்றாங்க எல்லாரும், மற்ற ஃபேஸ்புக்கில் எல்லாம் பகிர்றாங்க, மற்ற சமூக வெளியில பரவுறாங்க. அப்போ Aadhav Arjuna போட்டு பார்த்ததை விட Aadhav Arjuna இப்படி போட்டுட்டாரேன்னு திருப்பி எல்லாருமே பண்றாங்க பாருங்க, அதை பார்த்தவங்க தானே ஜாஸ்தி. அப்போ இந்த மாதிரி அந்த நபர்களுக்கெல்லாம் நம்ம என்ன நடவடிக்கை எடுக்க போறோம்? எடுப்போமா எடுக்கக்கூடாதா? என்ன பண்ண போறோம்?
அதே போல் சமூக ஊடகங்கள்ல வந்து இந்த பேருந்தை வைத்து புகைப்படங்களை மாற்றி எடிட் பண்ணி வந்து அதை பரப்பிட்டு இருக்காங்க. விஜய் அவர்கள் இந்த வண்டியில் வெளியில வந்தாவே விபத்து தான் நடக்கும், வெளியிலே வரக்கூடாது அப்படின்ட்டு கட்டம் கட்டக்கூடிய ஒரு போக்கை பார்க்க முடியுது. அந்த விபத்துங்கிறது வந்து கூட்ட நெரிசல் நடந்தது. ஆனால் பேருந்தையும் விஜய் அவர்கள் வருகையுமே இனிமேல் வரவே கூடாது அப்படின்னு சொல்ற அந்த அரசியல் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அந்த அது கட்டாயமாக அரசியல் நகர்வு. அவங்க அரசியல் ரீதியாக என்ன பண்ணுறாங்க, இவர் வந்து நமக்கு பெரிய சவாலாக இருப்பார் போல இருக்கு, இவரை வந்து இந்த நிகழ்ச்சியை வச்சு இந்த துர்நிகழ்வை வச்சு இவரை வந்து கட்டம் கட்டி இவரை வந்து ஒரு மன உளைச்சலுக்கு ஆறாக்கி இவர் இவர் மேலே ஒரு கடும் பழியை சுமத்தி இவருக்கு அதை வந்து தன்னைத்தானே அவர் வருத்திக்கிட்டு தனக்குத்தானே வந்து அவர் ரொம்ப ஐயோ என்னால் இப்படி ஆகிப்போச்சுங்கிற அளவுக்கு அவரை தள்ளி மறுபடியும் வந்து இது வரவே கூடாது அரசியல் களத்துக்குள்ளார வந்து இவரை மூ ஒரு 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 மூளை முக்கில் வந்து இவரை முடக்கி வச்சணும்னு நினச்சி தான் இத்தனை காரியங்கள் அவங்க செய்கிறாங்க, அரசியல் ரீதியாக எடுக்கக்கூடிய நடவடிக்கை. அதனால தான் ஒரு வீடியோ கடைசியில் சொல்கிறார். என்ன சொன்னார் அந்த வீடியோவில் சொல்லும்போது, நம்மளுடைய அரசியல் பயணம் முதல்ல இருந்ததை விட ஸ்ட்ரென்த்தாகவும் பிரேவாகவும் தொடருங்கிறார்.
தொடரும் பயணம் தொடரும் வந்து
அப்போ அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி நோக்கத்தில் இருக்கிற ஆளுங்களுக்கு பூரா திருப்பி அவர் வந்து பதில் சொல்றாரு. அதுலேயே எங்களை அந்த அளவுக்கு சொ நீங்கள் வந்து முடக்க முடியாது, நீங்கள் நினைக்கிற அளவுக்கு நாங்கள் வீக்கு கிடையாது, நாங்கள் வந்து ஒரு பாதிப்பில் இருக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு நம்மளே ரோட்டில் போகிறோம், திடீர்னு ஒரு வண்டி கீழே விழுந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, டூ வீலரில் அந்த எந்திரிச்சோடனே நமக்கே ஒரு படபடப்பு இருக்கும்.
படபடப்பு இருக்கும்.
அடுத்த ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நமக்கு எப்படி என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. சாதாரணமாக போய் ஒரு சைக்கிளில் விழுந்தாலோ இல்லை டூ வீலரில் போய் விழுந்தாலோ நமக்கு ஒரு பதபதப்பு இருக்கும். ஒரு ஃபோர் வீலரில் போய் இப்போ எங்கேயாவது முட்டிட்டா கூட ஒரு பதபதப்பு வந்துடும். இப்போ இந்த இடத்துல அவரை பார்க்க வந்த ஆட்கள் நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்கிறது நியூஸ் மேலே நியூஸாக வந்துக்கிட்டு இருக்கும்போது அதை பார்க்கும்போது அந்த மனுஷனுக்கு எப்படி இருக்கும்? கை காலெல்லாம் உதறிடாதா?
நேரடியாக குற்றவாளி அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க அவங்க.
இல்லை,
அவர் தான் குற்றவாளி அப்படிங்கிறத உங்களே ஜட்ஜ் பண்றாங்க.
அதை தான் சொல்கிறேன். அப்போ இது எங்கள் ஒரு நபர் எல்லாத்துக்குமே அவங்க வந்து எங்கள் சைடில் தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு உடனே அதை விளக்கம் கொடுக்குறவங்க. ஏன் வந்து நீங்கள் விஜய் குற்றவாளின்னு அதுக்குள்ளார ஒரு நபர் கமிஷன் வந்துருச்சு? ஒரு நபர் கமிஷனுங்கிறது என்ன சுந்தர், எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. நான் பல இடத்துல பதிவும் பண்ணியிருக்கேன். ஒரு நபர் கமிஷனுங்கிறது ஒரு அட்வைசரி பாடி தான். அவங்களால ரெக்கமெண்டேஷனை தவிர வேற ஒன்றும் பண்ண முடியாது. நான் அதனால தான் திருப்பி சொல்கிறேன், இதை வந்து நீங்கள் சிபிஐக்கு போகணும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இப்போ அருணா ஜெகதீசன் அவர்கள் வந்து போய் பேட்டி எடுத்ததெல்லாம் வீடியோவில் வந்துச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க.
அவங்களே பதில் சொல்றாங்க.
பின்னாடி இருக்கக்கூடிய போலீஸ் வந்து மிரட்டுறாரு. ஒருத்தர் வந்து ஒரு ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு, இன்னொரு நபர் வந்து இல்லைங்க இந்த இடம் ரொம்ப குறுகலாக இருக்குது, இதை ஏன் கொடுத்தாங்க அப்படி இப்படின்னு கேட்கும்போது பின்னாடி இருக்கிற போலீஸ் வந்து இப்படி இப்படின்னு மிரட்டுறாரு. அடுத்தது இன்னொரு வீட்டில் போய் உட்காந்து பேசுகிறாங்க. அவர் கூட மொட்டை அடிச்சு மஞ்சள் கலர் ஷர்ட் என்னமோ போட்டிருந்தார். அவர்கிட்ட இவங்க லீடிங் கொஷின்ஸ் கொஷின்ஸ் கேட்காம இவங்க வந்து இல்லை இப்படி பண்ணியிருந்துருக்கலாமே அப்படி பண்ணியிருந்துருக்கலாமான்னு இவங்க கூட அங்கேயே வந்து கையெடுத்து கும்பிட்டு போயிருந்தா.
அவர் அங்கேயே நின்றுக்கலாமே அப்படின்னு.
அப்போ நீங்க நான் கேட்கறது, நீங்க என்கொயரி பண்ண போனீங்களா, டிபேட் பண்ண போனீங்களா? நீங்க இப்போ நம்மளே ஒரு ஒரு நிறுவனத்தில் வந்து ஒரு ஆளுக்கு வேலை எடுக்கிறோம், ஒரு இன்டர்வியூனா கூட என்னன்னா நீங்க கேள்வி கேட்கறதோட நீங்க நிறுத்திக்கணும்.
கண்டிப்பா
அந்த கேள்வி புரியலைன்னா அந்த கேள்வியை மட்டும்தான் விளக்கணுமே ஒழிய நீங்க அவர் என்ன பதில் உங்களுக்கு தேவையோ அந்த பதிலை சொல்ற மாதிரி உங்களுக்கு அந்த லீடிங் வேர்ட்ஸ் இருக்கக்கூடாது. அவங்களுடைய வார்த்தைகள் எல்லாம் எப்படி இருந்துச்சு?
கண்டிப்பா.
அப்போ இது வந்து எப்படி வந்து அந்த இடத்துல வந்து இந்த விசாரணை வந்து எந்த இடத்துல வந்து ஃப்ரீ அண்ட் ஃபேர் என்கொயரியா இருக்கும்? அதனால தான் நான் ஆரம்பத்திலிருந்தே சொல்றேன், ஃப்ரீ அண்ட் ஃபேராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்க வேண்டியது யாரு? அரசாங்கம். அப்போ அரசாங்கத்து மேல ஒரு குற்றச்சாட்டு சொல்லும் போது அரசாங்கமே அதை வந்து அவங்க முன்னின்னு அதை எடுப்பாங்களா? அப்போ இதுக்கு அதனால தான் நான் ஆரம்பத்திலிருந்தே சொல்லிட்டு இருக்கேன், இதுக்கு சிபிஐ என்கொயரி வேணும். ஏன்னா இங்க அரசாங்கமும் இதுல சம்பந்தப்பட்டிருக்கு, விஜய் விஜயனுடைய கட்சியும் சம்பந்தப்பட்டிருக்குது.
இல்லை, அஜித்குமார் வழக்கின் போது வந்து விஜய் அவர்கள் சிபிஐ வந்து விமர்சனம் பண்றாரு. இப்போதைக்கு வந்து அதே க அதே கட்சியினர் வந்து சிபிஐ கேட்கும்போது எப்படி சரி அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
விஜய் ஆயிரத்தி எட்டு விமர்சனம் பண்ணுவாருங்க. அவரை கேட்டுட்டா நீங்க ஆட்சி நடத்த முடியும்? அவரை கேட்டுட்டா சிபிஐ நடத்த முடியும்? விஜய் நாளைக்கு பொலிட்டிக்கலாக ஸ்டாண்டை மாற்றுவார்.
அதுக்காக விஜய் ஐயோ விஜய் தப்பா சொல்லிட்டாருனா, விஜய் எங்களை பத்தி சொல்லிட்டாரா, இப்போ இதுல கூட என்ன சொல்றாங்கன்னா, சார் நாங்கள் பர்மிஷன் கொடுக்கலன்னா எங்களுக்கு நீங்க பர்மிஷன் கொடுக்கலன்னு கேட்கறாங்களே சார் அவங்க. அப்ப என்னங்க விஜய்னுடைய விமர்சனத்துக்கெல்லாம் பயந்துக்கிட்டு தான் ஆட்சி நடத்திட்டு இருக்கீங்களா? நீங்க அதை ஏத்துக்கிறீங்களா?
போலீசார் போலீசாரும் வந்து விஜய் உள்ள விடாம தடுத்திருக்க முடியும்.
அப்போ
ஆனா அதை தடுத்தா இன்னும் ஒரு பெரிய பொலிட்டிக்கலாக மூவ் ஆகும் அப்படிங்கிறதுனால தான் விட்டோம் அப்படின்னு சொல்றாங்க.
போலீஸ்காரங்களுக்கு அரசியல் ரீதியான நடவடிக்கை முக்கியமா, இல்லை வந்து சட்ட ஒழுங்கு கெட்டு போகாமல் எடுக்கக்கூடிய நடவடிக்கை முக்கியமா?
சட்டம் ஒழுங்கு தான்.
அரசியல்வாதியை தான் அரசியல் பொலிட்டிக்கல் கான்சிக்வன்சஸை பத்தி அரசியல்வாதியை யோசிக்கணும். போலீஸினுடைய சிந்தனை ஒன்னே ஒன்று லா அண்ட் ஆர்டரை காப்பாற்றணும். ஆனால் இந்த இடத்துல நான் பல போலீஸ்களை வந்து நான் அந்த இடத்துல பாராட்டுறேன், கையெடுத்து கும்பிடுறேன். ஏன்னா அந்த நிகழ்வுகளை பார்க்கும்போது சில பேர்லாம் விசிறாங்க. ஒரு அம்மா வந்து ரெண்டு குழந்தைங்களை அணைச்சிக்கிது, வயசு வந்த பொண்ணுங்க தான், அதை ரெண்டையும் அணைச்சிக்கிட்டு ஆசுவாசப்படுத்துறாங்க. ஒரு போலீஸ் வந்து குழந்தைய தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறாரு. இவங்களும் போலீஸ் தானே. போலீஸ்ல எல்லாரும் மோசம் இல்லை, அவ்வளோ புனித ஆத்மாக்கள் இருக்காங்க அந்த போலீஸ். அதான் பார்க்கும்போது நம்ம கண்ணீர் வடியுது. அதே மாதிரி இப்போ வெளி மாநிலத்திலேருந்து வந்த அக்கா தங்கைங்களை போய்
திருவண்ணாமலை
பாலியல் வன்கொடுமை திருவண்ணாமலை, அதுவும் போலீஸ் தான். அதுக்காக எல்லா போலீஸையும் நம்ம அந்த மாதிரி பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த இடத்துல நம்ம போலீஸை குற்றம் சொல்றது என்னன்னா, நடவடிக்கை நீங்க சட்டம் ஒழுங்கை காப்பாற்றத்தான் நடவடிக்கை எடுக்க முடியுமே ஒழிய, இல்லை நம்மளை ஆட்சி செய்யக்கூடிய மந்திரி என்ன நினைச்சுக்குவாரு, இல்லை எதிர்கட்சி நம்மளை என்ன விமர்சனம் பண்ணும், விஜய் நம்மளை என்ன விமர்சனம் பண்ணிடுவார், இதை கேட்டால் நீங்க போலீஸ் நடவடிக்கை எடுக்கணும்.
சார் தொடக்கத்திலே வந்து நன்றி சொல்லிட்டு தான் ஆரம்பிக்கிறார் போலீஸ்,
ஆ இதுலேயும் வந்து அவங்க இன்னொன்று அந்த அமுதா ஐஏஎஸ்ல வந்து அவங்க பேசும்போது இன்னொன்று வந்து ஒரு டைமென்ஷன் என்ன கொண்டு வராங்கன்னா, அந்த பஸ்ஸு வந்து அவ்வளோ பெரிய பஸ்ஸுங்க, அந்த பஸ்ஸை வந்து கொண்டு வர்றதே சிரமம். அவர் ஏடிஜிபி சொல்கிறார், இல்லை நாங்கள் ஐம்பது மீட்டருக்கு முன்னாடி இங்கேயே நின்னுங்கன்னு சொன்னோம், ஆனால் அவங்க தான் அங்கே போகணும்னு சொன்னாங்கன்னு மறுபடியும் பழியை வந்து அங்கே போடுறாங்க. ஐம்பது மீட்டர் அப்படின்னா நூற்றி அறுபத்தி நாலு அடி, அதுதான் தூரம். சில பேர் இது ஐநூறு மீட்டர் ஐநூறு மீட்டர், ஏடிஜிபி கிளியராக சொல்கிறாரு ஐம்பது மீட்டருங்கிறார், நூற்றி அறுபத்தி நாலு அடி. தான் கேட்குற யார் கூட்டிகிட்டு போனது அந்த பஸ்ஸை?
காவல்துறை.
அப்போ விஜய் சொல்லிட்டாரு அதனால நாங்கள் கூட்டிகிட்டு போயிட்டோம் அப்படின்னா, கூட்டிட்டு போனது யாரு? நீங்க தானே சார். அவரே நன்றி சொல்றாருல, நீங்க இல்லைன்னா வந்திருக்க முடியாதுன்னு.
தடுத்து நிறுத்துறதுக்கான அதிகாரம் ஒட்டுமொத்தமா காவல்துறைக்கு இருக்குல்ல. நீ போகக்கூடாதுன்னா போகக்கூடாது,
முழு பொறுப்பும் காவல்துறைக்குங்க. இன்னைக்கு இப்போ இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துச்சு, இன்னைக்கு யாருங்க கேள்வி கேட்குறோம்? நம்ம காவல்துறை தானுங்க கேட்குறோம், அரசாங்கத்தை கேள்வி கேட்குறோம் இல்லைங்க.
காவல்துறை அரசு தான்.
விஜய் என்ன வேணா சொல்லுவாருங்க, அதுக்காகவா நீங்க அரசாங்கம் நடத்த முடியும் நம்ம கேட்குறோமா இல்லையா? நாங்க கேட்கலீங்க, நாங்க சொல்லி இப்போ என்ன சார் நாங்க சொன்னது பூரா விஜய் கேட்கலீங்க, அதனால தப்பு நடந்து போச்சுங்க. இதுவா காவல்துறை சட்டம் ஒழுங்கு நிர்ணயிக்கக்கூடிய முறை?
சரிங்க, இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி சுந்தர்.